சங்கீதக்காரனே பாருங்க, கர்த்தரிடத்துலேருந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தான். நான் அடைத்து வைத்திருந்த மட்டும் கதறுதல்னால என் எலும்புகள் உலர்ந்து போயிட்டுன்றான். அடைச்சு அடைச்சு வச்சு கர்த்தருக்கு தூரமாக போய் கர்த்தரிடத்திலிருந்து மறைச்சி மறைச்சி வச்சு அடைச்சி அடைச்சி வச்சு பார்த்துட்டான் அவன், நடக்கலை, அது சரியான வழி இல்லைன்றான். கர்த்தரிடத்துலேருந்து போய் தூரமாக ஒளியாதீங்க, கர்த்தருக்கு தப்பி ஒளிஞ்சிக்கலான்னு, கர்த்தருக்கு உள்ளே வந்துடுங்க, அவர் தான் பாதுகாப்பு அப்படிங்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இந்த வாழ்க்கையில் பல்வேறு துன்பங்கள், கஷ்டங்கள், பல்வேறு பிரச்சனைகள் எழும்பலாம். இன்றைக்கி நம்ம சந்திக்கிற மாதிரி ஒரு பெரிய சோதனை நேரமாக இருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் விலக்கி காக்கிறார் அவர். இரட்சணிய பாடல்கள், தேவனுடைய சாங்ஸ் ஆஃப் டெலிவரன்ஸ் வருது இங்கிலீஷில். இதிலிருந்தெல்லாம் கர்த்தர் என்னை விடுவிப்பாருங்கிற பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் அப்படிங்கிறான். ஏன்னா கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், அவர் நமக்கு பெரிய அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். 3-4 வசனங்களில் கர்த்தரிடத்துலேருந்து நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன்றான். அடைச்சி அடைச்சி வச்சு பார்த்தேன், எலும்பெல்லாம் உலர்ந்து போச்சு. வேணாம், கர்த்தருக்குள்ளே வந்துருங்க, அவர்கிட்ட தெரியப்படுத்திடுங்க, பாவத்தை அறிக்கை செய்திருங்க, விட்டுருங்க, அவர்கிட்ட மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். பாதுகாப்பு அவரிடத்தில் இருக்குது, அவர் தான் பெஸ்ட்டாக பாதுகாப்பார் என்று சொல்லுகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு நாம் இதை ஜனங்களுக்கு தெரிவிக்க வேண்டும், நாம் இதை அறிவிக்க வேணும். நம்முடைய செய்தி இதுதான், உலகத்துக்கு கொடுக்குற செய்தி. நாம் இதை முதல்ல அனுபவிக்க வேண்டும். இந்த பாவ தோஷம் எப்படி நீங்குது, இந்த பாரம் எப்படி நீங்குது, இதுலேருந்து எப்படி நாம் விடுதலை பெறுறோன்றதை நாம் அறிந்து ருசி பார்த்து அனுபவித்த ஜனங்களாக இருக்க வேண்டும். அதன் பிறகு நாம் இதை மக்களுக்கு அறிவித்து, நீங்களும் வாங்க, சாயம் கிடைக்கும் போதே வந்து விண்ணப்பம் பண்ணுங்க. ஏன்னா பெரிய ஜலப்பிரவாகம் மாதிரி ஒரு வெள்ளம் வரப்போகுது, தேவனுடைய நியாய தீர்ப்புங்கிறது. அது வரும்போது ரொம்ப டூ லேட் ஆகிடும். இப்போவே வந்து நுழைந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய பாதுகாப்பு அது ஒரு பேழை மாதிரி கர்த்தருக்குள்ளே வர்றது. நம்முடைய கர்த்தர் அவர் உண்டு பண்ணின ரட்சிப்பு ஒரு பேழை மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய ஜலப்பிரவாகம் வந்தாலும் நீங்கள் அதில் மிதந்துக்கிட்டு இருப்பீங்க, அதனுடைய பாதுகாக்கப்படுவீர்கள் அப்படின்றார். இந்த கர்த்தருடைய நியாய தீர்ப்பாக இருக்கட்டும், அந்த ஜலப்பிரவாகம், அல்லது இந்த உலகத்தில் நாம் சந்திக்கிற துன்பங்கள், கஷ்டங்கள், இந்த மாதிரி சவாலான நேரங்களாக இருக்கட்டும், ஆபத்தான காலமாக இருக்கட்டும், எல்லாத்திலிருந்தும் கர்த்தர் காக்கிறார். ஆமென். என்ன அற்புதமான கர்த்தர் நம்முடைய கர்த்தர். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீர் எங்களுடைய